வணக்கம், welcome to RIDHU food court. இன்றைக்கி கும்பகோணம் Famous கடப்பா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கேரட் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி பருப்பில் சேர்த்துடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பட்டை ரெண்டு, லவங்கம் நாலு, சோம்பு ஒரு டீஸ்பூன், பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துட்டு கட் பண்ண பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துடலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கப்பு பட்டாணி, ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கப்பு பீன்ஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பும் உருளைக்கிழங்கையும் வச்சுட்டு மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆனோடனே பருப்பு எடுத்து நல்லா கடைஞ்சி வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு ஓரளவு மசிச்சு வச்சுக்கலாம். காய்கறிகளோட கடைஞ்ச பருப்பையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மிலேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மிலேயே கொதிக்க வச்சு இறக்குறப்ப மல்லித்தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.